வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் நல்ல கூட்டணி அமையும் வேண்டுமென்றே திட்டமிட்டு சில விசமைத்தனமான பிரச்சாரத்தை பரப்பி கொண்டிருக்கின்றார்கள் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற காலம் விரைவில் வரும் தேர்தல் அறிவிக்கின்ற காலகட்டத்தில் எங்களுடைய கூட்டணி சிறப்பாக அனைவரையும் அழைத்து அதை தெரிவிப்போம் காவிரி நதிநீர் பிரச்சினை பொழுது உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக சட்ட போராட்டம் நடத்தி அம்மாவுடைய அரசு ஒரு நல்ல தீர்ப்பை பெற்றோம் அந்த தீர்ப்பை அமல்படுத்த காலம் தாமதம் செய்த காரணத்தினால் மத்திய அரசை எதிர்த்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கின்ற விதமாக நாடாளுமன்றத்திலே எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து நாடாளுமன்றம் செயல்பட முடியாமல் ஒத்துவிக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுத்த கட்சி அதிமுக கட்சி அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதனால் மத்திய அரசு பணிந்து நாங்கள் வைத்த கோரிக்கை உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பட்டது இது வரலாறு அதே வேளையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மற்றவர் கூட்டணியை சேர்ந்த முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் இருக்கின்றார்கள் இதுவரை தமிழ்நாட்டுடைய பிரச்சனை எங்கே எழுப்பினார்கள் இன்றைக்கு உதாரணத்திற்கு நீட்டை பற்றி பேசுகிறார்கள் நீட்டை கொண்டு வந்தது அன்றைய காங்கிரஸ் அரசாங்கம் மத்தியில் இருந்த ஆண்ட காங்கிரஸ் அரசாங்கம் அதில் கூட்டணி வகித்தது திமுக இரண்டும் சேர்ந்தால் நீட் தேர்வை கொண்டாந்தார்கள் எப்பொழுது பார்த்தாலும் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு பாடுபடும் என்று சொன்னார்கள் நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலும் போது சரி சட்டமன்ற பொது தேர்வின் போது சரி ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்வது முதல் கையெழுத்து போட வேண்டும் என்றார் பிறகு இன்றைய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்கு இதுவரை அதற்காக எவ்வித முயற்சியும் எடுக்கவில்லை அதோடு

நிலை ஏற்படுமோ என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே ஆணை கூட்டம் நடைபெற்ற அதிகாரிகள் தமிழ்நாடு சார்பாக அரசின் சார்பாக கலந்து கொண்டார்கள் அப்பொழுது இங்கே ஓட்டெடுப்பு நடைபெற்றதாக பத்திரிக்கை செய்தி அதிலே தமிழ்நாட்டை சேர்ந்தவர் நாலு ஓட்டும் தமிழ்நாட்டிற்கு சார்பாக ஓட்டு எதிராக கிடைத்திருக்கின்றது இதன் அடிப்படையிலே காவிரி மேலாண்மை ஆணைய தலைவர் மத்திய நீர்வள கமிஷனுக்கு பரிந்துரை செய்திருக்கின்றார் சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு பரிந்துரை செய்திருக்கின்றார் அது கூட விவரம் முழுமையாக இன்னும் வரைக்கும் தெரியல அதிமுக அரசு கடுமையாக சட்ட போராட்டம் நடத்தி நல்ல தீர்ப்பை உச்ச நீதிமன்ற பெறப்பட்டது தீர்ப்புக்கு அதை கூட அரசு இன்றைய விடியா திமுக அரசு இன்றைக்கு இருக்கின்ற நாடாளுமன்ற இதை ஏன் நாடாளுமன்றத்தில் எழுப்பவில்லை நாடாளுமன்றம் இன்றைக்கு முடிஞ்சிருக்கலாம் ஆனால் அரசாவது உடனடியாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்ச சென்று

இப்போ வெல்கம் மோடிங்கிறாங்க இதுதான் ரகசிய உடன்பாடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல நான் ஏற்கனவே தெளிவுபடுத்தினேன் நாங்கள் கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற பொழுது காவிரி நதியில் பிரச்சனை வந்த பொழுது இருபத்தி ரெண்டு நாட்கள் எங்களுடைய நாடாளுமன்ற மக்களுடைய குரலை விவசாய குரலை நாட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய குரலை நாடாளுமன்றத்தில் ஒழித்து இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தில் ஒத்தி வைத்து சாதனை பெற்று வரலாறை நாங்கள் படுத்தமோ அதுதான் எங்களுடையது அதே மாதிரி நமக்கு தீங்கு விளைக்கின்ற பொழுது அவதூறு வழக்கு தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் சட்டமன்றத்தில் பேசின பிறகுதான் நீர்வளத்துறை அமைச்சர் உச்ச நீதிமன்றம் இதுவரைக்கும் ஏதாவது பேசினாரா இதை எதற்காக சொன்னால் இந்த நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் இன்றைய அரசாங்கம் வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்படுகிறார்கள் அவர்களுக்கு என்ன அதிகாரம் வேண்டும் என்பதை தான் பார்க்கின்றார்கள் ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சிறிதளவும் கவலைப்பட்டது கிடையாது ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இருவரும் தலைவர் வழியிலே நாங்கள் செயல்பட்டு அவர்களுக்காகத்தான் நாங்கள் உழைக்கின்றோம் அவர்கள் எங்களுடைய வேட்பாளரை வெற்றி பெற செய்து கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெற செய்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனை அவருடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒழிக்கும் அது ஒவ்வொன்னா ஒரு வண்டியில டயர் கல்லுட்டு போற மாதிரி இருக்குது ரெண்டு டயர் போய் சேருமா இல்லையா தெரியல ஏன்னா நாலு டயர் தான் கார் போய் கரெக்டா இலக்கை அடைய முடியும் ஒரு காருக்கு நாலு டயர் தான் இருக்குது ரெண்டு டயர் பிடிக்கிட்டு போயிட்டு ரெண்டு டயர் போயிட்டு இருக்குது அது அப்படியே இப்போதான் தான் ஊர்ந்துட்டு போயிட்டு இருக்குது அது போய் சேருமா சேரால என்பது கடவுளுக்கு தான் சிறுபான்மையின் வாக்கு முழுமையாக அதிமுக அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் தான் எஜமானர்கள் தமிழ்நாட்டு மக்கள் வாக்களித்து தான் எங்களுடைய வேட்பாளர் விட்டுவிடுறார்கள் நாங்கள் தேசிய கட்சியால் ஒரு மாநில கட்சியாக இருக்கின்றோம் மாநில மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பு தான் எங்களுடைய தலாய கடமை தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் சிறுபான்மை மக்களுக்கு அரணாக இருப்பது இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அவளுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் முதல் குரல் கொடுப்பது அண்ணா திமுகதான். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆக அவளுக்கு ஏதாவது சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது தமிழகத்தில் பிரச்சனை ஏற்பட்டால் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு முதல் குரல் கொடுப்பது அனதித்யா அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. கரண்டு கலந்துட்டு போயிட்டு போல டயர் தனித்தனியாக அதாவது இது ஒரு ஜனநாயக நாடு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு உரிமை இருக்குது ஒரு பார்வை இருக்குது இன்னும் தேர்தல் நெருங்கல தேர்தல் அடுத்த மாதம் இரண்டாவது வாரத்தில் தான் அறிவிப்பதாக தகவல் அப்படி கால அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால அதுக்கு தகுந்தவாறு தான் ஒவ்வொரு கட்சியும் செயல்பட்டு இருக்குது ஏன்னா ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்று ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள் அதனால எந்த கட்சி எங்கே இருக்குன்னு பொறுத்திருந்து பாருங்கள் அவர் தான் அழைப்பு சொன்னார் எங்க எங்களுடைய இணைய புரட்சி தலைவி அம்மா திறப்பு அளவுக்கு வலிநாளும் பரவாயில்ல தடுத்து எவ்வளோ தடுத்து நிறுத்தினாங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லை அடக்கம் பண்ணவங்கள கூட அதை தோண்டி எடுத்து வேற பக்கம் அடக்கம் பண்ணணும் செய்வதற்கு தூண்டுகோளா இருந்தது யார் என்று வெட்ட வெளிச்சத்துக்கு வந்தது கலைஞர் அவர்கள் மறைவுக்கு பிறகு அவரை அடக்கம் செய்கின்ற பொழுது இரவோடு இரவாக யாரெல்லாம் இதை புரட்சி தலைவி அம்மா அடக்கம் செய்த வழக்கு போட்டார்களோ அவர்களும் இரவோடு இரவாக வாபஸ் பண்றாங்க அப்படின்னு யார் காரணம் அப்படிப்பட்ட தப்பெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம் ஏன்னா இருவரும் தலைவர்கள் எங்களை அப்படி வழிநடத்தல அந்த இருவரும் தலைவர்கள் வழியில சிறப்பாக நான் ஆட்சி செஞ்சோம் மக்கள் தான் எஜன்மாளர்கள் எது நல்லது எது கெட்டதுன்னு சிந்தித்து செயல்படக்கூடிய கட்சி அதிமுக கட்சி அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்கள் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் நல்ல கூட்டணி அமையும் வேண்டுமென்றே திட்டமிட்டு சில விசமைத்தனமான பிரச்சாரத்தை பரப்பி கொண்டிருக்கின்றார்கள் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற காலம் விரைவில் வரும் தேர்தல் அறிவிக்கின்ற காலகட்டத்தில் எங்களுடைய கூட்டணி சிறப்பாக அமையும் அனைவரையும் அழைத்து அதை தெரிவிப்போம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கழக வேட்பாளரும் சரி கூட்டணி வேட்பாளரும் சரி மக்களுக்காக உழைக்கின்றவர்கள் தமிழ்நாட்டுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒழிக்க தமிழ்நாடுடைய உரிமைகளை காக்க மீட்டெடுக்க தமிழ்நாடு வளர்ச்சி பெற தமிழ்நாடு ஏற்றம் பெற தமிழ்நாட்டு மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒழிக்க எங்களுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற்றும் எங்களுடைய கூட்டணியில் அங்க வைக்கின்ற வேட்பாளர்கள் வெற்றி பெற்றும் உழைப்பார்கள் பாடுபடுவார்கள் தமிழகத்தை ஏற்றம் பெற செய்வார்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து பத்தொம்பது வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தி ஏழு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் அந்த பேரும் மக்களுக்காக உழைத்தார்கள் மக்களுடைய குரலை நாடாளுமன்றத்திலே ஒழிக்க செய்தார்கள் உதாரணத்துக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தபொழுது உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக சட்ட போராட்டம் நடத்தி அம்மாவுடைய அரசு ஒரு நல்ல தீர்ப்பை பெற்றுவோம் அந்த தீர்ப்பை அமல்படுத்த காலம் தாமதம் செய்த காரணத்தினால் மத்திய அரசை எதிர்த்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கின்ற விதமாக நாடாளுமன்றத்திலே எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து நாடாளுமன்றம் செயல்பட முடியாமல் ஒத்துவிக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுத்த கட்சி அண்ணா அதிமுக கட்சி அண்ணா அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதனால் மத்திய அரசு பணிந்து நாங்கள் வைத்த கோரிக்கை உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பட்டது இது வரலாறு மக்களுக்காக உழைத்தோம் தமிழ்நாடு விவசாயிகளுக்காக உழைத்தோம் நாங்கள் கஷ்டப்பட்டு சட்ட போராட்டம் நடத்தி உச்ச நீதிமன்ற பெற்ற தீர்ப்பை எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற நாடாளுமன்றத்திலே அழுத்தம் கொடுத்த காரணத்தினாலே இந்த வெற்றியை நாங்கள் பெற்றோம் அதே வேளையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மற்றவர் கூட்டணியை சேர்ந்த முப்பத்தெட்டு நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் இருக்கின்றார் இதுவரை தமிழ்நாட்டுடைய எங்கே இன்றைக்கு உதாரணத்திற்கு நீட்டை பற்றி பேசுகிறார்கள் நீட்டை கொண்டு வந்தது அன்றைய காங்கிரஸ் அரசாங்கம் மத்தியில் இருந்த ஆண்ட காங்கிரஸ் அரசாங்கம் அதில் கூட்டணி வகித்தது திமுக இரண்டும் சேர்ந்தால் நீட் தேர்வை கொண்டாந்தார்கள் எப்பொழுது பார்த்தாலும் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு பாடுபடும் என்று சொன்னும் போது சட்டமன்ற பொது தேர்வின் போது ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்வது முதல் கையெழுத்து போட வேண்டும் என்றார் பிறகு இன்றைய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்கு என்று சொன்னார் இதுவரை அதற்காக எவ்வித முயற்சியும் எடுக்கவில்லை அதோடு நாடாளுமன்றத்தில் இது குறித்து எந்த பிரச்சனையும் எழுப்பி நாடாளுமன்றம் ஒத்திவைக்கின்ற அளவிற்கு செயல்பாடுகள் இல்லை தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்து இதுவரை குரல் கொடுக்கவில்லை அண்மையில் கூட இரண்டு நாட்கள் ஊடகத்தின் வாயிலாக நான் பேசினேன் மேகதாது பிரச்சனை வருகின்றது சட்ட போராட்டம் நடத்தி உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக தீர்ப்பை பெற்றதற்கு விலைக்கு நிலை ஏற்படுமா என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு இருபத்தி எட்டாவது காவிரி மேலாண்மை ஆணை கூட்டம் நடைபெற்ற பொழுது தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரிகள் தமிழ்நாடு சார்பாக அரசின் சார்பாக கலந்து கொண்டார்கள் அப்பொழுது இங்கே விவாதம் நடைபெற்றிருக்கின்றது ஓட்டெடுப்பு நடைபெற்றதாக பத்திரிகை செய்தி அதிலே தமிழ்நாட்டை சேர்ந்தவர் நாலு ஓட்டும் தமிழ்நாட்டிற்கு சார்பாக ஓட்டு எதிராக கிடைத்திருக்கின்றது இதன் அடிப்படையிலே காவிரி மேலாண்மை ஆணைய தலைவர் மத்திய நீர்வள கமிஷனுக்கு பரிந்துரை செய்திருக்கின்றார்கள் சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு பரிந்துரை செய்திருக்கின்றார்கள் அது கூட விவரம் முழுமையாக இன்னும் வரைக்கும் தெரியல அண்ணா திமுக அரசு கடுமையாக சட்ட போராட்டம் நடத்தி நல்ல தீர்ப்பை உச்ச நீதிமன்ற பெறப்பட்டது தீர்ப்புக்கு அதை கூட காக்க திரான் என்ற அரசு இன்றைய விடியா திமுக அரசு இன்றைக்கு இருக்கின்ற நாடாளுமன்ற இதை ஏன் நாடாளுமன்றத்திலே எழுப்பவில்லை நாடாளுமன்றம் இன்றைக்கு முடிஞ்சிருக்கலாம் ஆனால் அரசாவது உடனடியாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்ச நீதிமன்றம் சென்று அவதூறு வழக்கை தொடர்ந்து இருக்க வேண்டும் இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது கர்நாடக அரசு மேகதாதில் அணை கட்ட வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்படுகின்ற பொழுது அதை நாங்கள் தடுத்து நிறுத்தினோம் ஆணையத்துக்கு வந்த அதை தடுத்து நிறுத்தினோம் அது மட்டும் இல்லாமல் கர்நாடக அரசு மேகதாது அணையில் கட்டுவதற்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கின்ற பணியை துவக்க வேண்டும் என்பதற்காக மத்திய நீர்வள கமிஷனுக்கு கடிதம் அனுப்பப்பட்டு மத்திய நீர்வள கமிஷன் காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கு விளக்கம் கேட்டது அதைத் தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அன்றைய தினம் இந்த மத்திய நீர்வள கமிஷன் மீது அந்த தலைவர் அந்த இயக்குநர் மீது அவதூறு வழக்கை தொடர்ந்து இன்றும் நிலுவையில் இருக்கிறது இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழத்து செயல்பாடுகள் இன்றைக்கு திமுகவுடைய செயல்பாடுகள் ஒரு மோசமாக இருக்கின்றது ஒரு பொம்மை முதலமைச்சர் திறமையற்ற ஆட்சி நீங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன் அது மட்டுமல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை எங்களுடைய நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் நாடாளுமன்றத்தில் பதினாறாயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது கேள்விகள் நம் தமிழ்நாட்டை சேர்ந்த மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒழித்தது பதினாறாயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது கேள்விகள் கேட்டு மக்களுக்கு தேவையான நன்மைகள் பெறுவதற்காக முயற்சி செய்தோம் அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணி சேர்ந்தவர்கள் முப்பத்தெட்டு நாடாளுமன்ற அவருடைய கேள்வி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தான் ஆக ஏழாயிரம் கேள்விகள் குறைத்து கேட்டுக்கின்றார்கள் அப்படி என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டுவதற்காக அவர் வைத்த கோரிக்கையை நாடாளுமன்றத்தில் எழுப்புகின்ற பதினாறாயிரத்தி அறநூற்றி பத்தொன்பது கேள்விகளை கேட்டு சாதனை படுத்துகின்றார்கள் அதே வேளையில் திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தெட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கூட்டத்தில் அங்கம் வைக்கின்ற நாடாளுமன்ற முப்பத்தெட்டு பேர் இருந்தாலும் வெறும் ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கேள்வி தான் கேட்டிருக்காங்க அப்படின்னா யார் சிறப்பாக செயல்படுறாங்க அதிமுக வெற்றி பெற செய்தால் எங்களுடைய நாடாளுமன்ற வெற்றி பெற செய்தால் எந்த அளவுக்கு செயல்படுகிறார் திமுக திமுக கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெற செய்தால் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நாடாளுமன்றத்திலே செயல்படா என்பது இதிலிருந்து புள்ளிவரமாக தெரிகிறது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் எங்களுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த வேட்பாளர்கள் வெற்றி பெற செய்தால் மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒழிக்கும் இப்பவே பரப்புரை தோன்றியது

தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய மக்களுடைய குரலாக ஒழிப்போம் வளர்ச்சி பெறுவதற்கு தேவையான நிதிகளை பெறுவோம் தமிழ்நாட்டு மக்கள் தான் எஜமான தமிழ்நாட்டு மக்கள் தான் எங்களுடைய வேட்பாளரை வெற்றி பெற செய்கிறார்கள் ஆகவே வெற்றி பெற செய்த இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எதது தேவை மத்திய அரசிடம் இருந்து அதை நாடாளுமன்றத்திலே எழுப்பி அதை பெற்று மக்களுக்கு உறவாக இருப்பது என்று அண்மையில் பார்த்தா தெரியும் அண்மையில் விளையாட்டு நடந்ததில்ல நிகழ்ச்சி அப்ப யார் வந்தா தானே அழைச்சாங்க அப்ப மூடினாங்க இப்போ வெல்கம் மோடிங்கிறாங்க இதுதான் ரக்சி உடன்பாடு அனைத்து இந்திய அண்ணாதிராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல நான் ஏற்கனவே தெளிவுபடுத்தினேன் நாங்கள் கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற பொழுது காவிரி நதியில் பிரச்சனை வந்த பொழுது இருபத்தி ரெண்டு நாட்கள் எங்களுடைய நாடாளுமன்ற மக்களுடைய குரலை விவசாய குரலை நாட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய குரலை நாடாளுமன்றத்தில் ஒழித்து இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தில் ஒத்தி வைத்து சாதனை பற்றி வரலாறை நாங்கள் படுத்துமோ அதுதான் எங்களுடைய இது அதே நமக்கு தீங்கி விளைக்கின்ற பொழுது அவதூறு வழக்கு தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு என்ன செஞ்சாங்க நான் வந்து சட்டமன்றத்தில் பேசின பிறகுதான் ரெண்டு நாளைக்கு முந்தி நீர்வளத்துறை அமைச்சர் உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் இது வரைக்கும் ஏதாவது பேசினாரா இது எதற்காக சொல்லினேன் சொன்னால் இந்த நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் இன்றைய அரசாங்கம் வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்படுகிறார்கள் அவர்களுக்கு என்ன அதிகாரம் வேண்டும் என்பதை தான் பார்க்கின்றார்கள் ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சிறிதளவும் கவலைப்பட்டது கிடையாது ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இருவரும் தலைவர்கள் வழியிலே நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் நாட்டு மக்கள் தான் எங்களுடைய எஜமானர்கள் அவர்களுக்காகத்தான் நாங்கள் உழைக்கின்றோம் அவர்கள் எங்களுடைய வேட்பாளரை வெற்றி பெற செய்து கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெற செய்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனை அவருடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒழிக்கும் நாங்க நினைக்கிறோமோ போறோமோ அது எப்படி எத்தனை முனை போட்டின்னு அது தேர்தல் தானே தெரியும் ஒருத்தரும் கிடையாது மக்கள் தெளிவா இருக்கிறாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்ந்தெடுக்க தயாராகிவிட்டார்கள் களத்தில் எதிரி இல்லை என்பது தெளிவுபடுத்துகிறேன் அதாவது லட்சக்கணக்கில் முத நீட் தேர்வு ரத்து செய்வோம் ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஒரு பேச்சு ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பேச்சு இரட்டை நிலைப்பாடு தான் திமுக நிலைப்பாடு என்று வெட்டு வெளிச்சமாகிவிட்டது அதற்கு பிறகு நான் சொன்னேன் நீட் தேர்வை ஆட்சிக்கு வந்தோட நீட் தேர்வு ரத்து செய்து முதல் கையெழுத்துனாங்க அது போயிட்டு அதுக்கு பிறகு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் சொன்னார் நீட் தேர்வு ரத்து செய்து ரகசியம் இருக்குன்னு சொன்னார் இன்ன வரது ரகசியத்தையே கண்டுபிடிக்க முடியல அடுத்தது ஒரு கையெழுத்துல ரத்து செய்கிறோம் சொல்லிட்டு லட்சக்கணக்கான கையெழுத்து வாங்கினாங்க ஊர் பூரா வாங்கினாங்க அவருடைய கூட்டணி கட்சி தலைவிட்டு வாங்கினாங்க அதையெல்லாம் வாங்கி ஒரு கண்ணாடி வெட்டியில் போட்டு சேலத்தில் நடந்த கூட்டம் ஏன்னா எங்கேயுமே இடமில்லை சேலத்தை இடம் தேர்வு இடத்தை தேர்வு செய்து அங்கே திமுக இளைஞர் அணி மாநாட்டை நடத்தினாங்க அந்த மாநாட்டில் வந்து அந்த நீட் தேர்வு ரத்து செய்வதற்காக வாங்கப்பட்ட படிவமெல்லாம் காட்டில் பறக்க விட்டு காலில் மிதிப்பட்டு தொட்டிக்கு போன காட்சியை ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் தெளிவாக மக்கள் பார்த்தாங்க இதுதான் நீட் தேர்வு ரத்து செய்கின்ற ரகசியம்